ஓம் கிரியா பாபாஜி நம ஓம். வணக்கம் நேயர்களே, எல்லாம் நலமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது துலா ஸ்நானம். அதாவது ஐப்பசி மாதம் சூரிய பகவான் துலா லக்னத்தில் துலா ராசியில் சஞ்சரிக்கிற காலம்தான் துலா மாதம். அது வந்து புராண இதிகாசங்களில் சிறப்பாக பேசப்பட்ட ஒரு மாதம். இந்த துலா மாசத்துல காவேரியில் ஸ்நானம் பண்ணா, முழுக்கு போட்டா, அதாவது குளிச்சா என்னென்ன பலன்கள் கிடைக்கும், நமக்கு இருக்கிற வாழ்க்கையில் பிரச்சனைகள், உடல் நோய்கள், இன்னும் நமக்கு இருக்கிற தோஷ நிவர்த்திகள் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த துலா மாசத்துல காவேரியில் ஸ்நானம் பண்ணால் என்னடா நடக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பல ரிஷிகள், மகான்கள் காவேரியை எப்படியெல்லாம் புகழ்ந்திருக்கிறாங்கன்னு நாம் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். உங்கள் அனைவருக்கும் எனது நெஞ்சு நிறைந்த வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற இன்னும் நிறைய வீடியோக்கள் உங்களுக்காக இனி வரும் காலங்களில் நாங்கள் வந்து போட போகிறோம். வாங்க, காவேரியோட காவேரி அன்னையோட நாம் தரிசனம் பண்ண, காவேரியில் நாம் முழுக்கு போட, காவேரி அன்னையோட நம்ம பிரயாணிப்போம். குடகு மலையில் கர்நாடகாவில் தலைக்காவேரியில் ஆரம்பிக்கிற காவேரி தாயன் அப்படிங்கிறது சுமார் எழுநூற்றி அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் தாண்டி தமிழகத்தில் வங்காள விரிகுடாவில் கலக்குது. அது வரைக்கும் இந்த தென்னக மக்கள் சமுதாயத்துக்கு அந்த காவிரி தாய் புரிந்த நன்மைகளை சொல்லிலடங்கா. சோழ நாடு சோறுடைத்தது என்று சொல்வார்கள். அதாவது சோழ நாடு சோறுடைத்ததற்கு காரணமே காவிரி அன்னை தான். அந்த காவிரி அன்னையின் துள்ளி குதித்தோடு பாய்ச்சல் தான் நம்ம தஞ்சை தரணியும் சோழ வடநாடும் சிறப்புற்றது. இன்னைக்கு சோழ வடநாடு விட சொல்றதை விட தமிழ்நாடு என்று நம்ம சொல்லலாம். கர்நாடகாவில் மாண்டியா டிஸ்ட்ரிக்ட், குடகு டிஸ்ட்ரிக்ட், தமிழ்நாட்டில் சேலம் மாவட்டம், நாமக்கல், கரூர், திருச்சி, தஞ்சை, நாகப்பட்டினம், திருவாரூர் இது போன்ற அத்தனை மாவட்டங்களும் வளம் கொழிக்குதுன்னா அது காவிரி தாயோட அருட்கருணை தான். அதாவது கங்கைக்கு நிகராக காவிரிய ரிஷிகளும் மகான்களும் தேவர் பெருமகனார்களும் போற்றி புகழ்றாங்க. அதாவது ஒரு சமயத்துல கங்கை மாதா பகவான்கிட்ட போய் அழலாம், எல்லாரும் தன்னோட பாவங்களை இங்க வந்து என்னிட்ட என்னிடம் வந்து பாவங்களை களைஞ்சிட போறாங்க, ஆனா அவங்க பாவத்தெல்லாம் நான் சுமக்கிறேன், நான் எங்க போய் என்னுடைய பாவத்தை களையிறது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு பகவான் சொல்றாரு, துலா மாசத்துல நீ காவிரியில போய் ஸ்நானம் பண்ணு, உன்னுடைய அத்தனை பாவங்களும் நிவர்த்தி ஆயிடும் அப்படின்னு சொல்றாங்க. காவிரி கூட மகிமை பார்த்தீங்களா? பகவானே காவிரி கங்கைக்கு சொல்றாங்க, நீ துலா மாசத்துல, அதாவது ஐப்பசி மாசத்துல காவிரியில போய் ஸ்நானம் பண்ணு, உன்னுடைய அத்தனை பாவங்களும் நிவர்த்தி ஆயிடும் அப்படின்னு சொல்றாங்க. காவேரிக்கு எப்படி அந்த காவிரின்னு பேர் வந்தது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, கவேர மகரிஷின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் தன்னுடைய தவ பலத்தால பிரம்மா கிட்ட, எனக்கு உங்க மகளை வந்து எனக்கு மகளா அனுப்பி வைங்க அப்படின்னு கேட்கிறார். அந்த பிரம்மாவும் அவருடைய தவ வலிமையை போற்றி தன்னுடைய மகளான விஷ்ணு மாயாவை அவருக்கு தாரை வார்த்து கொடுக்கிறார். அந்த மகள் காவ கவேர மகரிஷி கிட்ட போனதுனால, வளர்ந்ததுனால அந்த விஷ்ணு மாயாங்கிற பெண்ணோட நாமம் காவேரி ஆகிறது. அந்த காவேரி தன்னுடைய தந்தையாருக்கு சேவை புரிவது, தவம் புரிந்து எல்லாம் தெய்வ தினமும் பூஜைகள்லாம் செய்கிறது. விஷ்ணு கிட்ட வேண்டா, நான் வந்து இன்னும் மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படின்னு. அப்போ விஷ்ணு பகவான் என்ன பண்றாருன்னா, நீ வந்து ஒரு நதியா உருவெடுத்து தென்னக மக்களுக்கு பயன்பட வேண்டும், வற்றாத ஜீவ நதியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காவிரின்ற பேர் உனக்கு அமையும் அப்படின்னு சொல்லி ஒரு வரம் கொடுத்துட்றாரு. அப்படி ஒரு காவிரின்னு ஒரு பேர் வருது. இன்னொரு பேர் என்னன்னா, அதாவது நமக்கு வந்து காவிரிக்கு இன்னொரு பேர் வந்து பொன்னின்ற ஒரு பேர் இருக்குது. பொன்னியின் செல்வன் யாருன்னு உங்களுக்கு தெரியும், ராஜராஜ சோழன். ராஜராஜ சோழன் பொன்னியினுடைய அந்த நதியின் சுழலில் மாட்டிக்கிட்டதுனால அவரை உயிர் பிழைக்க வச்சது இந்த பொன்னி நதியின் கருணை. அந்த கருணையினால அவரை பொன்னியின் செல்வன் என்று அழைப்பார்கள். அந்த பொன்னி கொஞ்சம் இளமை, அந்த ஒரு குறும்புத்தனம்லாம் உண்டு அந்த பொன்னித்த பொன்னிக்கு. அந்த நதி பொன்னியானவள் நம்ம அகத்திய முனிவர்கிட்ட கேலி பேசிடுறான். அகத்திய முனிவருக்கு கோபம் வந்து பொன்னி நதியை தன்னுடைய கமண்டத்துல கமண்டலத்துல வச்சுப்பார். பஞ்சம் வந்துடுது, தென்னகம் பூரா பஞ்சம் வறுமை எல்லாம் வந்துடுது. எல்லாரும் விநாயகர் பெருமான்கிட்ட போய் வேண்டிக்கிறாங்க. அப்போ விநாயகர் பெருமான் என்ன பண்றாருன்னா, காக உருவெடுத்து அந்த கமண்டலத்துல இருக்கிற நீரை கவுத்து விட்டுறாரு. கவிழ்த்து விடும்போது அந்த கமண்டலத்தில் இருக்கிற நீரானது காவிரியாக விரிந்து செல்கிறது. அதாவது காகம் கமண்டலத்தை கவிழ்த்து விட்டு அந்த நீரானது பெருக்கெடுத்து ஓடுவதனால் காவிரி ஆகிற்று. பாருங்க, கா அவர் விநாயகர் பெருமான் கா காக உருவம் தான் எடுக்கிறாரு. காகம் என்ன பண்ணுன்னு தெரியும் இல்லையா? நம்ம ஏதாவது சாப்பாடு போட்டோம்னா எல்லாரையும் கா கான்னு கூப்பிட்டு தன்னுடைய சாப்பாட்டை பகிர்ந்துக்கும். அந்த இடத்துல நமக்கெல்லாம் வலியுறுத்துறது என்னன்னா, காகம் போலவே இந்த காவிரியை எல்லாரும் பகிர்ந்துக்குங்க, சண்டை போடாதீங்க அப்படிங்கிறது தான் நம்ம உள்ளார் உள்ளார்ந்த அர்த்தம். அது நம்ம அதை கண்டிப்பாக புரிஞ்சுக்கணும். காவிரி அந்த காலத்திலேயே வந்து காவிரிக்கு தடை போட்டிருக்காருன்னு அகத்திய முனிவர். ஸோ வந்து காவிரிக்கு பிரச்சனை வந்து இன்னைக்கு இருக்கிறது வந்து காரணம் அரசியல்வாதிகள் நம்ம சொல்லிப்போம். அது அல்ல, அந்த காலத்திலேயே நம்ம அகத்திய முனிவர் பண்ண விஷயம்தான் அப்படியே வெவ்வேறு மாதிரி ரூபமாக மாறி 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 தொடர்ந்து வருது. நம்மெல்லாம் வேண்டிப்போம், இது மாதிரி பிரச்சனை வராம வருண பகவான் கருணை மழை பொழிந்து காவிரியில வெள்ளம் வந்து கடைகோடி மக்களுக்கும், தமிழ்நாட்டில் உள்ள கடைகோடி மக்களுக்கும் கர்நாடக மக்களும் பயன்படும்படி நீடூழி வாழணும். இது வந்து நம்முடைய பிரார்த்தனை. இந்த காவேரியை பற்றி ரோமரிஷின்னு ஒருத்தர் ரொம்ப பிரசித்தியமாக சொல்றாரு, பிரசித்தி பெற்று சொல்றாரு. என்னன்னா, அதாவது அது காவேரியோட துலா ஸ்நானம். ரோம ரிஷி வந்து நம்ம ஸ்ரீராம அஸ்வமேத யாகம் பண்ணிட்டு இருக்கார். இப்போ அவர் அங்கே அழைக்கப்படுகிறார். ரோம ரிஷி அங்கே போகிறார். அங்கே போகும்போது அஸ்வாருடரை அங்கே பாக்குறார். அவர் இன்னொரு ரிஷி அஸ்வாருடர், அவரோட அவரை சந்திக்கிறார். உடனே நமஸ்காரம் பண்ணிடுறார். நமஸ்காரம் பண்ண உடனே அஸ்வாருடர் என்ன சொல்றாருன்னா, ப ரிஷி, நீங்க என்னை விட பெரியவர், வயசுல மூத்தவர், நீங்க என்னுடைய காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணலாமா அப்படின்னு கேட்கிறார். அதுக்கு ரோம ரிஷி சொல்றார், நீ நீர் வருஷா வருஷம் துலா மாசத்துல மயூரத்துல போய் ஸ்நானம் பண்ற, மயூரத்துல காவேரியில துலா ஸ்நானம் பண்றவங்களுக்கு வயசு கூடிக்கிட்டே போகுமா? எனக்கு நூறு வயசானா கூட உனக்கு இந்த கேட்டகரியில பார்க்கும்போது வயசு ரொம்ப ஜாஸ்தி, அதனால உன் காலில் விழுந்து நான் நமஸ்காரம் பண்றது நல்லதுதான், தப்பு கிடையாது அப்படின்னு சொல்றான். இந்த இடத்துல காவேரியோட மகிமை நீங்க புரிஞ்சுக்கணும், துலா ஸ்நானத்தோட மகிமையும் புரிஞ்சுக்கணும். அதாவது அஸ்வாருடர் அவர் சின்னவர், ரோமரிஷி பெரியவர், அவர் காலில் விழும்போது இந்த மாதிரி சொல்றார், நீங்க வந்து வருஷா வருஷம் துலா ஸ்நானம் பண்றீங்க, அதனால வந்து உங்களுக்கு வயசு கூடிக்கிட்டே போகுது, நீங்க பெரியவர், என்னோட பெரியவர் அப்படின்னா. ஸோ காவேரியோட மகிமை, துலாஸ்தானத்தோட மகிமை இங்கு நமக்கு புலப்படுகிறது. இன்னொன்று என்னன்னா, நம்ம சங்ககால கவிஞர் இளங்கோவடிகள் என்ன சொல்வார்னா, அதாவது காவிரியாறு தான் வாழும் காலம் வரை சோழ வள நாட்டை வற்றாத வளமிக்க வள்ளலாக ஆக்குவேன்னு காவிரி சொல்றதா இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்துல சொல்றார். அவர் சங்ககால புலவர், அதை பத்தி சொல்றார். பூவார் சோழை மயிலாட புரிந்து குயில்கள் இசைப்பாட காமர் மாலை அருகசைய நடந்தாய் வாழி காவேரி அப்படின்னு இளங்கோவடிகள் குறிப்பிடுகிறார். காவேரியோட அழக, அதனுடைய மகிமையை தன்னுடைய சிலப்பதிகாரத்தில் குறிப்பிடுறார். ஸோ இப்படி வளம் குழிக்கும் காவேரியில நாம் ஸ்நானம் பண்றதுனால நமக்கு இருக்கிற தோஷ நிவர்த்திகள், நோய் நொடிகள் எல்லாம் விலகும், செல்வம் பெருகும். என்னடான்னா, நான் அடிக்கடி சொல்வேன், ஒரு இடத்த விட்டு ஒரு இடத்துக்கு போகும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம மனசு புத்துணர்ச்சி ஆகிடும். அது வந்து நம்ம நீரில் குளிக்கும்போது இன்னும் எனர்ஜைஸ் ஆகிடுவோம். அதாவது வாட்டருங்கிறது உங்களுக்கு தெரியும், ஹெச் டூ ஓன்னு, அதில் ஆக்சிஜன் இருக்கிறதுனால உங்களுக்கு இன்னும் வந்து சந்தோஷம் ஜாஸ்தி ஆகிடும். ஆக்சிஜன் வந்து நம்ம உடம்புல ஏறணும்னா நமக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சி கிடைச்சிருது. அந்த வாட்டர் வந்து அந்த காவிரி வாட்டருக்கு நிறைய வைப் உண்டு. என்ன சொல்றதுன்னா, அதை நிறைய இடத்துல மூலிகைகள்லாம் கடந்து வருது. அந்த வைப்பு நம்ம உடம்புல ஏறுறப்போ நமக்கு இருக்கிற தோஷங்கள், நோய் நொடிகள் அத்தனை விலகி போயிடுது. காவேரி துங்கபத்ராச கிருஷ்ணவேணிச்ச கௌதமி பாகீரதி விக்யாத பஞ்சகங்கா பிரகீர்த்திதா. காவேரியை பாகீரதிக்கு முன்னாடியே வச்சிருக்காங்க பேரை. அப்போ நீங்கள் அந்த காவேரியோட பெருமையை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அடுத்தது இன்னொரு பாட்டில் காவேரி மகா புண்ணியா பிரதிஜீச மகாநதியே பிபந்தி ஜலம் தாசா மனுஜா மனுஜேஸ்வரக பிரியோ பக்தா பகவதி வாசுதேவ அமலாசயாகா. அதாவது என்ன அர்த்தம்னா, காவேரியில யார் ஸ்நானம் பண்றாங்களோ, அந்த நீரை பருகிறாங்களோ அவங்க வாசுதேவருடைய அருட்கருணைக்கு ஆளாவாங்க, அவங்கள அறியாமலேயே வாசுதேவரோட பக்தர்கள் ஆயிடுவாங்க அப்படின்னு இந்த பாட்டெல்லாம் சொல்லுது. ஸோ நம்ம காவேரியில் துலா மாசத்துல ஸ்நானம் பண்ணால் நமக்கு எவ்வளோ புண்ணியம் கிடைக்கும்னு தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் பெருமாளே இப்படிலாம் சொல்லிட்டு போயிருக்கார். அதாவது பெருமாள் ஒரு இடத்துல சொல்கிறாரு, அதாவது கங்கை வந்து என்னுடைய பாத ஸ்பரிசத்தால பெரும் புகழும் பெறுது, ஆனால் காவிரியான நீ உன் மடியில நான் சயனிக்க போறேன், உனக்கு அதை விட பெரும் பேர் தான். எங்கடா சயனிக்க போறாருன்னா ஸ்ரீரங்கத்துல அவர் மடியில சயனிக்கிறேன்னு சொல்றார். பெருமாள் காவிரியின் மடியில சயனிக்க அப்படின்னு சொல்றார், சயனிக்க போறேன். ஸோ அந்த பெருமையை நாம புரிஞ்சுக்கலாம். இப்படி காவிரி பெருமையை சொல்லிக்கிட்டே போகலாம். காவிரி குடகு மலையில ஆரம்பிச்சவ அடுத்தது பாகமண்டலாவில் அங்கே ஒரு கஷேத்திரத்தில் தன்னுடைய பக்தர்களாக வேண்டி அங்கே பக்தர்கள் அனுஷ்டானங்களை செய்வதற்கு செய்வதற்கும் நித்திய கர்மானுஷ்டானங்களை செய்வதற்கும் பிதிர்கர்மாங்களை கர்மாக்களை செய்வதற்கும் அந்த இடத்துல போடுறா. அடுத்தது கண்ணம்பாடி, அந்த காலத்தில் கண்ணம்பாடின்னு சொல்லுவாங்க. இப்போ கேஆர்எஸ் கிருஷ்ணராஜசாகர் டேம்ல இருந்து நேராக ஸ்ரீரங்கப்பட்டினத்தில் வந்து அங்கே வந்து ரங்கநாதர் உடைய பாதத்தை தழுவி அப்படியே படர்ந்து அடுத்தது சிவசமுத்திர நீர்வீழ்ச்சி, அது பக்கத்தில் மத்தியரங்கர், அவரும் ஒரு அரங்கநாதர் தான். அரங்கநாதர் ஆதிரங்கர் வந்து ஸ்ரீரங்கப்பட்டினம், மத்தியரங்கர் வந்து சிவசமுத்திரம், அத்தியரங்கம் வந்து ஸ்ரீரங்கம். இந்த மத்திய ரங்கத்துல, அதாவது சிவசமுத்திரத்துல வீற்றிருக்கிற பெருமாளை தழுவிட்டு அடுத்தது ஆடுதாண்டி பள்ளம் என்ற அந்த காலத்துல சொல்லப்பட்ட ஒகேனக்கல்ல காவிரி பாய்ஞ்சு மேட்டூர் அணையை நோக்கி பிரயா பிரயாணிக்குது. அடுத்தது நாமக்கலுக்கு அருகில் உள்ள கொடுமுடியில, அங்கு கொடுகுமல்லேருந்து கொடுமுடி வரைக்கும் தெற்கு நோக்கி பாய்கிற காவிரி தாய் கொடுமுடியில மகுடேஸ்வரர், அதாவது அங்க மகுடேஸ்வரர் சிவபெருமான் அருள்பாலிக்கிறார். பிரம்மனுடைய விதியே மாற்றிய அமைச்சர். நம்ம போனாலும் நமக்கும் விதியை மாற்றி தருவார். அந்த மகுடேஸ்வரர் என்ன செய்கிறார்னா, இந்த காவிரி ஆற்றின் போக்கை மாற்றி கிழக்கு பக்கமாக திருப்பி விடுறார். இல்லாட்டி தெற்குல போயிட்டு கடலை கலந்துரும். நீங்க பாத்தீங்கன்னா கொடுமுடியில தான் இந்த காவிரி ஆறு கிழக்கு பக்கம் திரும்பி பாயும். அங்க இருந்துதான் தஞ்சை, திருச்சி, கரூர் அத்தனை காவிரி டெல்டா பகுதிக்கும் இந்த காவிரி அன்னையவள் பிரயாணம் செய்வாள். நம் பூமியை வளமாக்குவாள். அதாவது சாப்பிட்றதுக்கு அன்னத்தை கொடுப்பவள் அன்னபூரணி. இந்த காவிரி தாயை அன்னபூரணின்னு நம்ம வழிபடணும். அந்த காவிரி தாயை நம்ம எப்படிலாம் போற்றி வழிபடணும் தெரியுதா? நாம் இன்னைக்கு என்னென்ன எப்படிலாம் பண்றோம்? குப்பை கூளம், இன்னும் சொல்லப்போனால் பிளாஸ்டிக் கவரு, பாட்டிலுங்க எல்லாத்தையும் போட்டு நம்ம காவிரியை களங்கப்படுத்துறோம். நம்ம பாவங்களை களையறதுக்காக காவேரி காத்திருக்கிறா. அந்த காவேரியில மாசுபடுத்தலாமா? மாசுபடுத்தாதீங்க. நம்ம த தமிழகத்துக்கு வருகின்ற காவிரியை நம்மளால முடிஞ்ச அளவுக்கு அகல் விளக்கோ, இன்னும் அவங்கவுங்க ஜென்ம நட்சத்திரத்தப்போ, இல்லை ஒரு வியாழன் வெள்ளி திங்கள் போன்ற நாட்களிலோ ஒரு அகல் விளக்கை ஏற்றி அந்த அன்னையை வழிபட்டு ஒரு தாமரை இலையிலையோ ஏதோ ஒரு இலையில வச்சு அந்த காவிரி அன்னையை ஆராதிங்க. இதுவும் ஒரு பரிகாரம்தான். இதுவும் உங்களுக்கு பலன் தரும். காவிரி நமக்கு வளம் தருவாள். காவிரியின் வரலாறு பற்றி பேசும்போது ரோமரிஷியை பற்றி சொல்லி ஆகணும். ரோமரிஷி ஒரு நூறு வயதை கடந்தவர். அவர் ஸ்ரீ ராமபிரான் நடத்துகிற அஸ்வமேத யாகத்துல கலந்து கொள்கிறார். அப்பொழுது அங்கு வந்து அஷ்டாவக்ரர் அப்படிங்கிறவர், அந்த அஷ்டாவக்ரர் ரிஷி ரோம ரிஷியை விட இளையவர்.
அஷ்டாவக்ரரை பார்த்த உடனே ரோம ரிஷி நமஸ்காரம் பண்ணிடுவார், சாஷ்டாங்கமா விழுந்து நமஸ்காரம் பண்ணிடுவார். அஷ்டாவக்ரருக்கு பிரமிச்சு போயிடுறார். ரிஷி பகவானே, என்ன என் பாதத்துல நீங்க விடுறீங்கோ அப்படின்னு கேட்டுடுறார். உடனே ரிஷி ரோம ரிஷி சொல்றார், நீர் ஒவ்வொரு வருஷமும் துலா மாசத்துல மாயூரத்துல காவேரி ஸ்நானம் பண்ற, அப்படி துலா மாசத்துல காவேரி ஸ்நானம் பண்றவங்களுடைய வயது கூடிக்கிட்டே போகுமா? அப்படி பார்க்கிறப்போ உம்முடைய வயதை விட எம்முடைய வயது சிறியதுதான், நீர் என்னுடைய விட மூத்தவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் நமஸ்காரம் பண்ணது சரிதான் அப்படின்னு சொல்லிடார். ஸோ துலா மாசத்தோட காவேரி மகிமையை நீங்க ரோம ரிஷி அஷ்டாவக்ரர் இந்த உரையாடல் மூலியமா நீங்க மகிமையை தெரிஞ்சுக்கலாம். ஸோ துலா ஸ்நானம் காவேரியில பண்றது எவ்வளோ மகிமைன்னு உங்களுக்கு தெரியும். அடுத்து இந்த காவேரி குடகு மலையில ஆரம்பிச்சு நம்ம தமிழகத்துல வங்காள விரிகுடால கலக்கிறதுக்கு எழுநூத்தி அறுபத்தஞ்சு கிலோமீட்டர் பிரயாணிக்கிறான். எழுநூத்தி அறுபத்தஞ்சு கிலோமீட்டர்ல முந்நூறு கிலோமீட்டருக்கு மேலதான், ஒரு முந்நூறு முந்நூற்றி இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தான் கா கர்நாடகாவில். மீதி நானூற்றி இருபத்தஞ்சு கிலோமீட்டருக்கு மேலே தமிழ்நாட்டில் தான் அவ வந்து தன்னுடைய துள்ளி ஓடுகிறாள். அந்த காவிரியின் துள்ளல் நிறைய சிவஸ்தலங்களையும் பெருமாள் திருத்தலங்களையும் உள்ளடக்கியது. அவருடைய காவிரி தாயின் வழியில எவ்வளவு சிவ சிவஸ்தலங்கள், எத்தனை பெருமாள் ஸ்தலங்கள் இருக்குது. காவிரி அன்னைய அந்த சிவஸ்தலங் காவிரி அன்னைய பாடாத நால்வர் கிடையாது. நாயன்மார்கள் எல்லோரும் பாடியிருக்கிறார்கள், ஆழ்வார்கள் பாடியிருக்கிறார்கள், கம்பர் பாடியிருக்கிறார், புகழேந்தி பாடியிருக்கிறார். இப்படி எல்லா புலவர்களும் காவிரி அன்னையின் புகழை பாடியிருக்கிறார்கள். இந்த கா தென்கரை காவிரி திருத்தலங்களே நிறைய இருக்குது சிவபெருமான் தலம். அதுபோல ஸ்ரீரங்கம், மத்தியரங்கம், அத்தியரங்கம் என்கிற இப்படி ரங்கநாதர், ரங்கநா நிறைய திருத்தலங்கள், பெருமாள் திருத்தலங்களும் காவிரி கரையோரம் இருக்குது, நிறைய திருத்தலங்கள் இருக்குது. இப்படி காவிரியோட மகிமை மகாத்மியத்தை சொல்லிக்கிட்டே போகலாம். அதாவது சங்ககால புலவர் இளங்கோவடிகளை பத்தி நான் சொன்னேன். நமக்காக சமகால புலவர் ஒருத்தர் இருக்காரு, கவிஞர் புலமை பித்தன்னு ஒருத்தர், நம்ம தமிழ்நாட்டு அரசவை கவிஞராகவும் இருந்திருக்கார். அவர் ஒரு தமிழ் ஆசிரியர். அந்த புலமை பித்தன் வந்து எம்ஜிஆருடைய கொடை வள்ளலை எப்படி சொல்றாருன்னா, காவிரி தாயின் கொடை வள்ளல் தன்மையோட ஒப்பிட்டு எம்ஜிஆரை புகழ்வார். அப்படி காவிரி தாயோட மகிமையாம். நீங்க அந்த இதயக்கனி படத்துல அதை ரசி அந்த பாட்டை ரசிக்கலாம். தென்னகமாம் அப்படின்னு ஆரம்பிக்கும் அந்த பாட்டு. நீங்க நல்லா இருக்கணும் நாடு முன்னேற அப்படின்னு. அது காவேரிக்கும் அந்த பொருந்தும். நாம நல்லா இருக்கணும்னா காவேரி நல்லா இருக்கணும். காவேரி நல்லா இருந்தாதான் நாம நல்லா இருப்போம். ஸோ வந்து காவேரியை போற்றி புகழ்வோம். துலாஸ்நானம் காவிரியை காவிரியில் துலாஸ்நானம் செய்வோம். நாம் வாழ்க்கையில் வளம் பெறுவோம். மாயூரநாத மயிலாடுதுறை சந்நிதி அருகில் ஓடும் காவிரியில் கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி ஸ்நானம் செய்வது, தலைமுழுக்கு போடுவது மிக மிக சாலச் சிறந்தது. அது எல்லாரும் முடியாதவங்க இந்த க கடை முழுக்கு. நம்ம எல்லாம் முடிஞ்சவங்க நம்ம ஜென்ம நட்சத்திரத்துக்கோ இல்லை நமக்கு வசதிப்பட்ட நாள்லையோ போயிட்டு காவேரியில் துலா மாசத்துல ஸ்நானம் பண்ணுறது மிக மிக சிறந்தது. நமக்கு இருக்கிற பிரச்சனைகள்லாம் ஒரு தீர்வு வந்துடும். பாபாஜியோட ஆசீர்வாதத்தால், மகாவதார் பாபாஜியின் ஆசீர்வாதத்தால், யோகி ராமையா அவரோட அருளாசியுடன், காவிரி தாயின் கருணையுடன் நமக்கெல்லாம் நல்லது கிடைக்கும். மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாம் மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.